வணக்கம். தற்போதைய நேரத்திற்கான டாப் ஃபைவ் செய்திகளை பார்க்கலாம். கரூரில் தவெக கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஓர் பேரின் உடல்களை ஐந்து மேஜைகளில் இருபத்தி ஐந்து மருத்துவர்கள் பிரேத பரிசோதனை செய்தார்கள் என்று சட்டசபையில் பேசிய மா சுப்பிரமணியன் கூறினார். ஆனால் சட்டசபைக்கு வெளியே பேசிய ரகுபதி எட்டு மேசைகளில் பிரேத பரிசோதனை நடைபெற்றது என்று கூறியிருக்கிறார். பிரேத பரிசோதனைக்கு எத்தனை மேசைகள் அமைத்தார்கள் என்பதிலே இத்தனை குழப்பம் ஏன் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த பெருமழையால் சாலைகளில் வெள்ள நீர் குளம் போல தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மழைநீர் வடிகால் அமைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிதி மேயர் ஜெகன் வீட்டிற்கும் அவரது அக்கா கீதா ஜீவன் வீட்டிற்கும் ஒதுக்கியதால் மழைநீரில் தூத்துக்குடி தொகுதி தத்தளிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் nallakannu Chennai Rajiv Gandhi மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நல்லக்கண்ணுவுக்கு உணவு கொடுப்பதற்காக அவரது வயிற்றுப் பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டதால் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். nallakannu நலமுடன் உள்ளதாகவும் ஓரிரு நாளில் வீடு திரும்புவார் எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக கட்டடங்கள், நிறுவன கட்டடங்கள், தனி வீடுகள் போன்றவற்றிற்கு வாகன நிறுத்துமிட வசதிகள் வகுக்கப்பட்டுள்ளன. இதன்படி மூவாயிரத்து முன்னூறு சதுர அடி வரையிலான பரப்பளவுள்ள தனி வீடுகளில் இரண்டு கார்கள், இரண்டு சக்கர வாகனங்கள் நிறுத்த இடத்தை ஒதுக்க வேண்டும் என வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வெளியிட்டுள்ள அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் ஓடும் ரயிலில் பிரசவ வலியால் துடித்த கர்ப்பிணி பெண்ணிற்கு வீடியோ கால் மூலம் டாக்டரை அழைத்து பிரசவம் பார்த்துள்ளார் திலீப் என்ற இளைஞர். ரயில் சங்கிலியை பிடித்து இழுத்து ரயில் நிலையத்திலேயே சிறிய தடுப்பு ஏற்படுத்தி அந்த கர்ப்பிணிக்கு திலீப் பிரசவம் பார்த்துள்ளார். இதில் அந்த பெண்ணுக்கு சுகப்பிரசவத்தில் குழந்தை பிறந்தது. தாயையும் குழந்தையையும் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் தற்போது இருவரும் நலமாக உள்ளனர். இத்துடன் டாப் ஃபைவ் செய்திகள் நிறைவடைந்தன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஎன்சி டைம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.